வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்குள்ளால என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, முதலே வந்து உங்களுக்கு தெரியும், ஹரி ஆனந்த சங்கரி தமிழ் ஈழத்தமிழர். அவர் வந்து பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டராக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார் புதிய அரசாங்கத்தில். அவர் வந்து ஒரு பில் பில்லை வந்து, அதாவது வந்து ரிஃப்யூஜிஸ் சம்பந்தமாக, இந்த அகதி கோரிக்கை சம்பந்தமாக ஒரு பில் பிரேரணையை வந்து அறிமுகப்படுத்துகின்ற செய்தியாளர் மாநாட்டில் வந்து அவரை வந்து இந்த சன்சி கப்பல் வருகையோடு சம்பந்தம் இல்லாமல் அஹ், பதினைந்து வருடங்களுக்கு முன்னோக்கிய கேள்விகளை தொடுத்திருந்தார்கள் ஊடகவியலாளர்கள். அதற்கும் அவர் பதிலளித்திருந்தார். அதன் பின்னணியில் வந்து இப்போ மார்க் கார்னி, அதாவது பிரதமர் மார்க் கார்னியிடமும் வந்து இந்த ஆனந்த சங்கரி அவர்கள் பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டராக இருப்பது பற்றி மிகவும் ஒரு இன்னும் ஒரு உன்னிப்பாக வந்து ஒரு ஊடகவியலாளர் கேள்வியை தொடுத்திருக்கின்றார்.
Okay.
Uh, were you aware of Gary Anandasangaree's potential conflict of interest and that he would have to step back from any national security decisions related to the Tamil community when you appointed him? And are you concerned about the perception around this issue of a public safety minister who can't make national security decisions on a significant area?
Uh, I'll, I'll say Minister An- An- Anandasangaree um, uh, has the highest standards of integrity. He's absolutely meticulous. He uh, performed his duties as Justice Minister, amongst others, Attorney General, uh, with a very clear focus on where there could be actual or perceived conflicts, perceived, uh, emphasize on that. Um, uh, we have a rigorous vetting process, and um, he's taken the right decision, uh, in his judgment and in my judgment, uh, to make these arrangements. Uh, we will be well covered uh, with respect to all uh, public security uh, decisions. Thank you.
இந்த ஊடகவியலாளருடைய கேள்வியின் தொனி வந்து பார்த்தோமென்றால், ஹரி ஆனந்தசங்கரி அவர்கள் பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டராக அஹ், நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் பொருத்தமானவர் தானா அல்லது எல்லா கம்யூனிட்டிக்கும் வந்து அஹ், பாதுகாப்புக்காக அவர் வந்து பாடுபடுவாரா என்ற தோரணையில் வந்து ஒரு அவரை மையமாக வைத்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு மார்க் கார்னி அவர்கள், பிரதமர் அவர்கள் மிக நேர்த்தியாக பதிலளித்திருக்கின்றார். அஹ், ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள் ஒரு நல்ல ஒரு திறமையான நபர், நல்ல அனுபவம் மிக்க நபர். அவர் வந்து மு முதலே வந்து ஒரு நீதி அமைச்சராக பணியாற்றியிருக்கிறார். அதை விட அட்டர்னி ஜெனரல் ஆஃப் ஜெனரலாக, அதாவது வந்து அஹ், சட்டமா அதிபராக கூட பணியாற்றியிருக்கிறார். அந்த அனுபவங்களின் அடிப்படையில் அவர் அனைத்து சமூகங்களுக்கும் சேர்த்து ஒரு பாதுகாப்பை வழங்கக்கூடிய முடிவுகளை அஹ், நீதியின் பால் எடுக்கக்கூடியவர். அவர் திறமையானவர், அனுபவம் வாய்ந்தவர் என்று அறிவித்திருக்கிறார். அவர் அமைச்சராக அவரும் நானும் எடுக்கக்கூடிய நீதி முடிவுகள் சரியானதாகத்தான் இருக்கும் என நம்புகிறோம் என்று வெளிப்படையாக பேசியிருக்கிறார். இந்த பின்னணியில் நாங்கள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். ஒரு ஈழத்தமிழர் புலம்பெயர்ந்து கனடாவிலே குடியேறி எம்பி, மாகாண அஹ், பதவிகள் எம்பியாக, பிறகு வந்து ஒரு அமைச்சு பதவிகளை பெற்ற, அதுவும் கனடாவின் முக்கியத்துவமான ஒரு ஒரு நல்ல ஒரு அமைச்சு பதவி வந்து பப்ளிக் சேஃப்டி அமைச்சு அமைச்சு அது வந்து க கண்ணுக்குள்ளே வந்து நல்லெண்ணெயை விட்டு கொண்டு இருக்க வேண்டிய ஒரு அமைச்சு பதவி. அந்த பதவியை வந்து ஒரு ஈழத்தமிழன் அலங்கரித்ததுக்கு பிறகு அவரை நோக்கிய ஈழத்தமிழர் பின்னணியிலானதும் விடுதலை போராட்டம் சம்பந்தமான கேள்வி கணைகளை அடிக்கடி எல்லா இடங்களிலும் ஊடகவியலாளர்கள் தொடுப்பதென்பது ஏதோ ஒரு காரணம் வாயிலாகத்தான் தொடுக்கிறார்கள் போலே தோன்றுகிறது. ஈழத்தமிழர்கள் இங்கே குறுகிய சனத்தொகையாக இருந்தாலும் அரசியலில், வர்த்தகத்தில், வேறு வேறு விடயங்களில், படிப்பில், விஞ்ஞானத்தில் எல்லா துறைகளாலேயும் வளர்ந்து இன்றைக்கு ஒரு மேல்நிலைக்கு கனடிய பாராளுமன்றத்தில் கனேடிய அரசியலில் மேல்நிலைக்கு வந்தது. இவர்களுக்கு ஏன் இவ்வளவு உறுத்துகிறது என்று தெரியவில்லை. தொடர்ச்சியாக அவரை நோக்கியான கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள்.
Around uh, in two thousand nine, you helped with the Ocean Lady. In twenty ten with the M V Sunseek coming to Canada. Uh, you were with the Canadian Tamil Congress, and at that point, you helped provide legal advice and make connections for some of the migrants on that boat. Those boats both came to Canada illegally and were connected to the L T T E, a listed terrorist entity. Are you concerned you may have a credibility problem when it comes to securing the border?
தொடர்ந்தும் ஊடகவியலாளர்கள் ஹரி ஆனந்த சங்கரியை முன்னர் கேட்பதை தொடர்ந்து இப்பொழுது பிரதமரிடமும் நேரடியாக அந்த கேள்வியை கேட்க முனைந்ததனுடைய தாற்பயம் இன்னும் விளங்கவில்லை. இவர்களுக்கு ஓர் ஈழத்தமிழன் இந்தளவு பெரிய உயரிய பதவியில் வந்தது இவர்களுக்கு பொறுக்கவில்லையா? ஏனென்றால் ஒரு தடவை கேட்கவில்லை, இப்பொழுது பிரதமரிடமும் அதே கேள்வியை கேட்கின்றார்கள். இதற்கு பின்னணியில் வேறு யாராவது ராஜதந்திர உந்துதல்களும் இருக்குமா என்றும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் ஈழத்தமிழர்கள் இப்பொழுது கனடிய அரசியலில் மிக பெரும் பதவிகளை வகிக்கின்ற பொழுது வேறு, அதாவது அரச சிங்கள அரச இயந்திரங்கள் ஏதாவது இந்த ஊடகவியலாளருடைய கேள்விகளுக்கு பின்னோக்கி இருக்கிறதா என்கின்றதையும் நாங்கள் உற்று நோக்க வேண்டும். ஆகவே பார்ப்போம். கனேடிய பிரதமரும் ஆக்கபூர்வமான கருத்தைத்தான் சொல்லியிருக்கின்றார். ஹரி ஆனந்தசங்கரிக்கு ஆதரவான நாங்கள் நீதியான நிலையான முடிவுகளைத்தான் எடுப்போம். அதிலே அவர் வல்லவர், நல்லவர், வல்லவர், எல்லாமே செய்யக்கூடியவர் என்றுதான் அவரும் பரிந்துரைத்திருக்கின்றார். பார்ப்போம், இது போன்ற நிகழ்வுகள் வேறு என்ன நிகழப்போகின்றன என்பதை அடுத்தடுத்த பதிவுகளினூடாக பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.